தாவீதின் ஜெபம் என்பது கடின சூழல்களில் தேவனை நாடி தமது மனம் திறந்து பிரார்த்திக்கும் ஒரு ஆழமான உவமை. இந்த ஜெபம் தேவனின் தயவையும் பாதுகாப்பையும் துதி செய்து அவரிடம் உதவிக்காக முழுமையாக சார்ந்திருக்கும் தாவீதின் மனநிலையை பிரதிபலிக்கிறது. என் சிறுமையையும் என் துன்பத்தையும் பார்த்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்தருளும். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்தகரியும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். என் மீறுதல்கள் எல்லாவற்றிலும் இருந்து என்னை விடுதலையாக்கும். மூடனுடைய நிந்தனைக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும். சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். துணிகரமான பாவங்களுக்கும் உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்துக்கு பிரியமாயிருப்பதாக. சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதித்தருளும், உம்முடைய கற்பனைகளின் பேரில் விசுவாசமாயிருக்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் அறுபத்தி ஆறாம் வசனம். கர்த்தாவே, என் வாய்க்கு காவலையும் என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். உம்மை நம்பியிருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் இரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும். அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. சங்கீதம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும், நான் அதில் பிரியமாயிருக்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். உமது அடியேன் மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஐந்தாம் வசனம். உம்முடைய வார்த்தையிலே என் காலடிகளை நிலைப்படுத்தி ஒரு அநியாயமும் என்னை ஆள ஒட்டாதேயும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூன்றாம் வசனம். நான் உமது அடியேன், உம்முடைய சாட்சிகளை நான் அறியும்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும், என் எதிரா எதிராளிகளின் மித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். உமக்கு பயப்படுகிறதற்கு ஏற்ற உமது வாக்கை உமது அடியேனுக்கு உறுதிப்படுத்தும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கர்த்தாவே, உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது இரட்சிப்பும் எனக்கு வருவதாக. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். சத்திய வசனம் முற்றிலும் என் வாயினின்று நீங்க விடாதேயும், உம்முடைய நியாய தீர்ப்புகளுக்கு காத்திருக்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். உம்முடைய சாட்சிகள் அதிசயமானவைகள், ஆகையால் என் ஆத்துமா அவைகளை கை கொள்ளும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்பதாம் வசனம். God bless you.